Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு குறைவான விலையில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு மாந்தோப்பு ஒன்று நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் ஊரை ஒட்டி தார் ரோடு ஃபேஸோடு நம்மளுக்கு வந்திருக்குங்க. இந்த மாந்தோப்பு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறேன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாகவும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபருக்கும் இந்த வீடியோவை மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து நத்தம் செல்லக்கூடிய சாலையில் கோபால்பட்டி அப்படின்ற ஊர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு பேஸ் மேலே, அதுவும் ஊரை ஒட்டி இந்த மாந்தோப்பானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் தார் ரோடு ஃபெசிலிட்டியோட நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை ஒட்டினாப்புல நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோடு நம்மளுக்கு அமையுது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மரம் வந்து ஒரு நல்ல ஈல்டு தரக்கூடிய தோப்பாகவும் நம்மளுக்கு அமையுது. அதுவும் ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கனால நம்மளுக்கு வந்து அங்கே வந்து நம்மளுக்கு எந்த தோட்டத்தை பராமரிப்போ இல்லை வேலையாட்களோ கிடைப்பாங்க. அதே மாதிரி ஊரை ஒட்டியும் இருக்கனால அந்த ஏரியாவை பொறுத்த வரைக்குமே தோட்டத்து வேலைக்கு அதிகமாக போகக்கூடிய நபர்கள் இருக்கனால இந்த மாந்தோப்பு பராமரிக்கிறதுக்கு, மாந்தோப்பு வேலை பார்க்குறதுக்கு இங்கே என்னென்னா நம்ம வேலை பார்க்கணுமோ எல்லாத்துக்குமே வேலையாட்கள் வந்து நம்மளுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கனால நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நம்ம அங்கனக்குள்ளே இருந்து பக்கத்துலேயே ஆளை கூப்பிட்டுக்கலாம். ஒரு நல்ல ஈல்டு தரக்கூடிய தோப்பாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ரகம் வச்சுருக்காங்க. கல்லாமை, காசா, செந்தூரம், அது இல்லாமல் மகாக்கனி. இந்த 4 ரகமான மாம்பழம் வச்சுருக்காங்க, மாமரம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய தோப்பாகவும் அமைஞ்சிருக்கு. மொதல் காப்பு வந்து உடச்சிட்டாங்க, ரெண்டாவது காப்புக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. மொதல் காப்பில் வந்து ஓரளவுக்கு நல்ல ஈல்டு கொடுத்துருக்கு. ரெண்டாவது காப்பும் பார்த்தீங்கன்னா மரத்தில் வந்து எந்த அளவுக்கு காய் வந்து காய்ச்சிருக்குன்றதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்குமே நல்லா பராமரிப்பும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து வேலையாட்களை போட்டு அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்குமே குத்தகைக்கு விட்டுருக்காங்க. குத்தகைக்கு விட்ட இதில் வந்து அவங்க வந்து இங்கேயே ஸ்டே பண்ணி இந்த மாந்தோப்பை வந்து நல்ல முறையாக பராமரிப்பு பண்ணிட்டு, அதே மாதிரி மாதம் மும்மாதிரி மழை இந்த இதை பொறுத்த அளவுக்குமே மானாவாரி தாங்க. நல்ல ஒரு இந்த இதை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு ஹில் ஸ்டேஷனை ஒட்டின மாதிரி இருக்கனால, சிறுமலை அடிவாரத்தில் இருக்கனால, அதனால நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு மழை பெய்யக்கூடிய இதுவும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தை ஒட்டினாப்புலேயே அங்கனங்கன்னா பள்ளம் சைடில் பள்ளம் பறித்து வச்சுருப்பாங்க. அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மழைநீர், இது மழை பெஞ்சிச்சுன்னா மழைநீர் வந்து அந்த பக்கத்தில் வந்து தேங்குறதுக்காகவும், மழைநீர் தேக்கப்படுறதுனால அது வந்து ஓரளவுக்கு தண்ணி உள்ளே போய் வாட்டர் சோர்ஸ் வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லாவும் இருக்கும். வாட்டர் சோர்ஸு நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காகவும் அந்த மாதிரி ஒரு பள்ளம் தோண்டி நல்லா இது பண்ணிகிட்ருக்காங்க. மரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல இள வயது மரமாகவும் நல்ல காப்பு தரக்கூடிய மரமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தோப்போட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 3 சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு நம்ம குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த தோட்டமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். இதுவே கொண்டு கூடுதல் தகவல் உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் இந்த கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ எல்லாத்தையும் கொடுக்கவும் ரெடியாக இருக்கோம். அதேமாதிரி நேரில் விசிட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களும் உங்களை வந்து பிக்கப் பண்ணி நேராக கூப்பிட்டு போய் காட்டுறோம், விசிட் பண்ணி காட்டுறோம். இந்த தோப்பானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து நம்ம பேசிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நாங்கள் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக பண்ணித்தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு விலையை குறைச்சி நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பண்ண முடியுமோ உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு தோட்டம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த தோட்டத்தை பற்றின ஃபுல் டீட்டெயில் கொடுங்க. கடைசி வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும், நீங்கள் எங்கள் சேனல் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும், நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு சேனலுக்கு ஆதரவு தர்றீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் உங்களுக்கு வந்து குறைவான விலையில் இடம் எடுத்து போடவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டிவ் வந்து நாளுக்கு நாள் எங்கள் சேனல் வந்து க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அதேமாதிரி நீங்கள் எங்கள் சேனலுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ஒரு குறைவான விலையில் மாந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாந்தோப்பை சூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you.